வணக்கம். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக என்கிற கண்டசாலா அவர்கள் பாடிய பாடலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த பாடலை கேட்கிற போதெல்லாம் எனக்கு ராமனும் ராமனுடன் பிறந்தவர்களும் தான் எனது நினைவுக்கு வருவார்கள். அப்படி நான்கு பேரும் அயோத்தியினுடைய அரண்மனையில் அமிர்தம் சிந்தும் வகையில் மழலை மொழி பேசி வளர்ந்து வருகிறார்கள். எப்படி இருட்டை போக்குகிற கதிரவனைப் போலவும், இசையால் நிறைந்த வேதங்களைப் போலவும், பூமாதேவியின் குறைகளை தீர்ப்பதற்கு தோன்றியவர்களைப் போலவும் நான்கு பேரும் அந்த அரண்மனையில் வளர்ந்து வருகிறார்கள். பார்ப்பதற்குத்தான் நான்கு பேர், ஆனால் நான்கு பேரும் ஒருவர்தான். ஒரே பரம்பொருளினுடைய ஸ்தூலமாக தோன்றக்கூடியவர்கள்தான் அந்த நான்கு பேரும். நான்கு பேர் ஒன்றாக இருந்தாலும் அந்த நான்கு பேருக்குள்ளும் இரண்டு பேர் இரண்டு பேருடன் சேர்ந்திருந்தார்கள். ராமனுடன் லக்ஷ்மணன் மிகவும் நெருக்கமாக இருந்தான். பரதனுடன் சத்ருக்னன் மிகவும் அணுக்கமாக இருந்தான். ராமனை அழைத்தால் ராமன் மட்டும் வந்து நிற்க மாட்டான், அவனுடன் லட்சுமணன் வந்து நிற்பான். அதுபோல் பரதனையும் அப்படித்தான். பரதனை அழைத்தால் பரதனுடன் சத்ருக்னனும் வந்து நிற்பான். அப்படி இருவரும் ஒருவருக்கொருவர் பாசமும் நேசமும் உடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கல்வி கற்றார்கள், படைக்கல பயிற்சிகளையெல்லாம் பெற்றார்கள். பொதுவாக தந்தை என்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு தனது மூத்த மகனிடத்தில் பாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தாயாருக்கு இளைய மகனிடத்தில் இருக்கும். அதற்கு காரணம், தனது மூத்த மகனிடத்தில் ஒரு தந்தை தன்னை பார்க்கிறான். அப்படி தசரதன் ராமனிடத்தில் தன்னை பார்த்தான். அதனால் நான்கு பேரும் அவருக்கு ஒன்றுதான் என்றாலும் நான்கு பேரில் ராமனிடத்தில் அதிகம் பாசம் தசரதன் வைத்திருந்தான்.
கம்பன் சொல்லுவான், காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே ஓவிய எழில் உடை ஒருவனை. பொதுவாக புலவர்கள் பெண்களுடைய முகத்தை தாமரை பூவுடன் ஒப்பிடுவார்கள். கம்பன் இந்த இடத்தில் ஒரு புரட்சி செய்கிறான். என்ன புரட்சி செய்கிறான் என்றால், ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய முகத்தினுடைய தோற்றத்தை, அந்த முகத்தினுடைய அழகுக்கு மலரை ஒப்புமைப்படுத்துகிறான். எப்படி ஒப்புமைப்படுத்துகிறான் என்றால், தாமரை மலருக்கு ஒப்புமைப்படுத்துகிறான். ஒளிர்தரும் கமலமும், மலர் தாமரை மலர் எப்படி பிரகாசமாக இருக்கிறதோ அப்படி அந்த ராமச்சந்திர மூர்த்தியினுடைய முகம் இருக்கிறதா. அந்த ஓவிய எழிலுடை ஒருவனை, ஓவியம் போல ஒரு சித்திரம் போல இருக்கக்கூடிய அந்த ராமனை, ராமனிடத்தில் தசரதன் எப்படி அன்பு வைத்திருக்கிறான் என்றால், ஓவிய எழிலுடை ஒருவனை அல்லது ஓர் ஆவியும் உடலமும் இல்லது என. அந்த ராமனை தவிர அவனுக்கென்று ஒரு உடலும் இல்லை, உயிரும் இல்லை. ராமன்தான் உடலும் உயிரும் என்பது போல மேவினன் உலகுடை வேந்தர்தம் வேந்தன், சக்கரவர்த்திகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தியாக மன்னர் மன்னராக இருக்கக்கூடிய தசரதர் ராமனிடத்தில் அவ்வளவு பாசமும் நேசமும் உடையவராக இருந்தார். அந்த ராமர் என்றாவது ஒரு நாள் வீதி உலா வருகிற போது அந்த நாட்டு மக்களை அவர் பார்க்கையில் அவர் கேட்கிறார். எப்படி கேட்கிறார்? எதிர்வரும் அவர்களை, நாட்டு மக்கள் ராமனுக்கு எதிராக வருவார்கள் இல்லையா, அவர்களை பார்த்து ராமன் கேட்கிறான், எமையுடைய இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிர. இப்போதும் கம்பன் ராமனுடைய முகத்தை மலருக்குத்தான் உவமையாக சொல்லுகிறான். எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிர, முகமெல்லாம் ஒரு மலர் போல மலர்ந்து கருணை பொங்கும் உள்ளத்துடன் அந்த மக்களிடத்திலே ராமன் கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? எது வினை? நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது ஏதாவது காரியம் இருக்கிறதா? எது வினை? இடர் இல்லை. உங்களுக்கு ஏதாவது இடர்கள் நேர்ந்திருக்கிறதா? துன்பங்கள் நேர்ந்திருக்கிறதா? என்னிடத்தில் சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன். இனிதுனும் மனையும், உங்கள் மனைவியர் நன்றாக இருக்கிறார்களா? உங்களை நன்றாக பார்த்து கொள்கிறார்களா? மதிதரு குமரரும் வலியர்கொல், உங்கள் குழந்தைகள் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் எப்படிப்பட்ட குழந்தைகள்? மதிதரு குமரர், அறிவுடைய குழந்தைகள். அந்த குழந்தைகள் அறிவுடைய குழந்தைகள் மாத்திரமல்ல, வலியர்கள், அவர்கள் உடலால் வலியவர்களாக இருக்கிறார்களா என்று ராமன் எதிரே வரக்கூடிய நாட்டு மக்களை பார்த்து விசாரிப்பாராம். அதை பார்க்கிற போது பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் நாட்டு மக்களை சந்திக்கிற போது மக்களிடத்தில் அவர் கேட்பார். எப்படி கேட்பார்? உங்களுக்கு அரிசி ஒழுங்காக கிடைக்கிறதா? பருப்பு ஒழுங்காக கிடைக்கிறதா?
உணவு ஒழுங்காக நீங்கள் சாப்பிடுகிறீர்களா? குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு ஒழுங்காக சென்று வருகிறார்களா என்று பெருந்தலைவர் காமராஜர் நாட்டு மக்களை பார்த்து கேட்பாராம். அப்படி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நாட்டு மக்களையெல்லாம் பார்த்து உள்ளத்தில் கருணை பொங்க அவருடைய முகம் மலர்ந்து எதுவினை இடரிலை இனிதுனும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கொல் என்று விசாரிக்கக்கூடிய காட்சியை ராமாயணம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படியாக அவர்கள் இருக்கிற போது ஒரு நாள் விஸ்வாமித்திர முனிவர் அயோத்தியினுடைய அரண்மனைக்கு வருகிறார். தசரதர் ஓடோடி சென்று மகா முனிவரை வரவேற்றார். அந்த முனிவரிடத்திலே தசரதர் சொல்லுகிறார், இந்த நகருக்கு வந்து உங்களை நான் வலம் செய்து வணங்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தீர்கள், இதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேன் என்று தன்னை வியக்கிறார் தசரதர். நிலம் செய்தவம் என்றுணரின் அன்று, இந்த நாடு செய்த தவம் என்று நினைத்தால் அது அல்ல. நெடியோய் என் நலம் செய்வினை உண்டனினும் அன்று, பெரியவரே என் நலம் செய்வினை நான் ஏதாவது புண்ணியம் செய்து விட்டேனா என்று கேட்டால் அதுவும் இல்லை. பிறகு எந்த புண்ணியத்தினால் நீங்கள் இந்த நகரத்திற்கு வந்தீர்கள் என்றால், முந்து எம் குலம் செய்தவம், எனது முன்னோர்கள் செய்த தவத்தின் காரணமாக நீங்கள் அயோத்திக்கு வந்திருக்கிறீர்கள், அதன் காரணமாக உம்மை நான் வலம் வந்து உம்மை நான் வணங்கினேன் என்று அந்த விஸ்வாமித்திர மகரிஷியை தசரதர் வணங்கி வரவேற்கிறார். அவர் வணங்கிய விதம் விஸ்வாமித்திரருக்கு திருப்தியாக இருந்தது. அந்த விஸ்வாமித்திரர் சொன்னார், தசரதா, எம்மை போன்ற முனிவர்களுக்கு ஏதாவது குறை என்றால், அவர்களுக்கு ஏதாவது இடர் என்று சொன்னால், நதியும் மதியும் சூடிய பெருமானை வணங்குவதற்கு கைலாயத்திற்கு செல்வார்கள், அல்லது பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளை வணங்குவதற்கு பாற்கடலுக்கு செல்வார்கள், அல்லது தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனிடத்தில் முறையிடுவதற்கு அமராவதிக்கு செல்வார்கள். அப்படி கைலாயத்திற்கும் பாற்கடலுக்கும் அமராவதிக்கும் செல்லக்கூடியவர்கள் அடுத்ததாக எங்கு வருவார்கள் என்றால் உன்னை சந்திப்பதற்கு அயோத்திக்கு வருவார்கள். அப்படிப்பட்டவன் நீ. நீ சம்பாசுரனை வதம் செய்து அந்த அமரலோகத்தை இந்திரனுக்கு கொடுத்த காரணத்தினால் இந்திரன் தேவலோகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவன் நீ என்று தன்னை வரவேற்ற தசரதனை விஸ்வாமித்திர மகரிஷி புகழ்ந்து கூறுகிறார். அதற்கு பிறகு தசரதன் சொன்னான், முனிபுங்கவரே, இந்த நாட்டிற்கு நீங்கள் வந்த காரணம் என்ன?
நான் தங்களுக்கு செய்ய வேண்டியது யாது? கட்டளையிடுங்கள், நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தசரதர் சொன்னார். அப்போது விஸ்வாமித்திரர் சொன்னார், தசரதா, நான் வனத்திலே ஒரு யாகம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வனத்திலே அரக்கர்கள் பலரும் வந்து அந்த யாகத்தை தடுத்து சிதைக்கிறார்கள். ஆகவே அரக்கருடன் போரிட்டு அவர்களை வீழ்த்தி நான் நிகழ்த்த இருக்கிற அந்த யாகத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று உன்னிடத்தில் கேட்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்படியானால் நான் வருகிறேன் என்று சொன்னார். இல்லை தசரதா, நீ வர வேண்டாம். சிறுமுகத்து காத்தியென நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என்றார். உனக்கு நான்கு சிறுவர்கள் புதல்வர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அந்த நால்வரிலும் கரிய செம்மல் ஒருவன், கருப்பாக இருப்பான் தானே ராமன், அந்த ராமன் ஒருவனை தந்திடுதி என உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். யமன் வந்து ஒரு உயிரை கொடு என்று கேட்பதைப் போல தசரதர் தசரதரிடத்திலே விஸ்வாமித்திரர் கேட்கிறார். அதை கேட்டவுடன் தசரதர் சொன்னார், இல்லை பெருமானே, எனது மகன் ராமன் பாலகன், சிறியவன், போர் பயிற்சி இல்லாதவன். ஆனால் நான் வருகிறேன், எனது படை இருக்கிறது, படையை தருகிறேன். அந்த அரக்கர்களை எல்லாம் கொன்றொழித்து உங்களது யாகத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொன்னார். தசரதர் சொன்னதை விஸ்வாமித்திரர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்போது ராமனை நீ என்னிடத்தில் அனுப்பிவை என்று விஸ்வாமித்திரர் சொன்னாரோ அப்போது தசரதன் பட்ட அவஸ்தை இருக்கிறதே, அதை கம்பன் சொல்லுகிறான். எண்ணிலா அருந்தவத்தோன் ஏம்பிய சொல். அருந்தவத்தோன் விஸ்வாமித்திரர் அரும்பெரும் தவங்களை செய்தவர். அவர் சொல்லிய அந்த சொல்லை கேட்டவுடன் மர்மத்தின் எரிவேல் பாய்ந்த புண்ணினாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தால் எனச் செவியில் புகுதலோடும். எப்படி இருக்கிறதாம்? பகைவர் எறிந்த வேல் மார்பில் எறிந்திருக்கிறான் பகைவன். அந்த வேல்பட்டு மார்பில் ஒரு காயம், ஒரு புண் இருக்கிறது. அந்த பெரும்புழையில், புண்ணினாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தால், அதில் ஒரு கொள்ளி க கொள்ளி கம்பை வைத்து ஒரு நெருப்பை வைத்து அதில் குடைந்தால் எப்படி இருக்குமோ அப்படி எனச்செவியில் புகுதலோடும். அந்த அருந்தவத்தோன் இயம்பிய சொல் செவியில் புகுந்தபோது மார்பில் பகைவர் எறிந்த வேல் பட்ட புண்ணில் அந்த நெருப்பை எடுத்து குடைந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்ததாம் தசரதருக்கு. அது மாத்திரமல்ல, உள்நிலாவிய துயரம் பிடித்துந்த, உள்ளத்தில் துயரம் பிடித்து அவரை உந்துகிறது. ஆறுயிர் நின்று ஊசல் ஆட, தசரதனுடைய உயிர் எப்படி ஒரு ஊஞ்சல் அங்கும் இங்கும் அசைகிறதோ அப்படி தசரதனுடைய உயிர் அங்கும் இங்குமாக ஊசல் போல ஆடுகிறது, சென்று வந்து போய் கொண்டிருக்கிறது.
அதற்கு பிறகு கம்பன் சொல்லுகிறான், உள்நிலாவிய துயரம் பிடித்துந்த ஆருயிர் நின்று ஊசலாட கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான். அதாவது பிறவியிலே பார்க்க முடியாத ஒருவன் இடையில் பார்வை வந்து அவன் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பான். அவன் இந்த உலகத்து காட்சிகளை எல்லாம் பார்த்து எவ்வளவு மகிழ்ந்திருப்பான். கண்ணிழந்தான் பெற்று இழந்தான். அப்படி உலகத்தை பார்க்க முடியாதவன் கண்களை பெற்று உலகத்தையெல்லாம் பார்த்து அதற்கு பிறகு அது இழந்த இழந்தால் அவன் நிலை எப்படி இருக்குமோ அப்படி தசரதன் உழந்தான். கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான். இந்த குழந்தைகள் இல்லாமல் எத்தனை ஆண்டு காலம் அவஸ்தைப்பட்டார் தசரதர். யாகம் செய்து யாகம் செய்து ரிஷிசிருங்கர் என்கிற கலைக்கோட்டு முனிவரை வரவழைத்து இந்த புத்திர பாக்கியத்தை பெற்றான் தசரதன். கண்ணுக்குள் கண் போல வைத்து தசரதர் வளர்த்து வருகிறார். ஒரு நொடியும் ஒரு பொழுதும் ராமனை பார்க்காமல் தசரதரால் இருக்க முடியாது. அந்த ராமனை விஸ்வாமித்திரருக்கு இப்போது கேட்கிறார். அவர் அழைத்து சென்று அதற்கு பிறகு இந்த அரண்மனையில் திருப்பி கொண்டு வந்து விடுவது வரை ராமனை பார்க்க முடியாது. அது எப்படி இருக்கிறதாம்? கம்பன் சொல்லுகிறான், கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான் கடும் துயரம் காலவேலான். கடுமையான துயரத்தில் பீடிக்கப்பட்டு விழுந்தான் தசரதன். இப்போது ராமனை முனிவருடன் அனுப்புவதற்கு தசரதருடைய உள்ளம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆகவே நான் வருகிறேன் என்று சொன்னதை விஸ்வாமித்திரர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் புறப்படுவதற்கு தயாரானார். முனிவோடு எழுந்தனன் மண் படைத்த முனி. கோபத்தோடு விஸ்வாமித்திரர் அங்கிருந்து எழுந்தார். இறுதிக்காலம் அன்றென ஆமன இடையோர் அயிர்த்தனர். இந்த பூமிக்கு இறுதி காலம் வந்துவிட்டது என்று தேவோர்கள் ஐயம் கொண்டனர். மேல் வெயில் கறந்தது, சூரியன் மறைந்தது, அங்குமிங்கும் நின்றனவும் திரிந்தன. எப்போதும் நிலையாக இருக்கக்கூடிய பொருள்கள் யாவும் சுழன்று கொண்டிருந்தது. மேல் நிவந்த கொழும் கடைப்புருவம் நெற்றி முற்றச் சென்றன. விஸ்வாமித்திரருடைய அந்த புருவம் இருக்கிறது இல்லையா, அந்த புருவம் நெற்றியினுடைய உச்சி வரை சென்றது. வந்தது நகையும் சிவந்தன கண். விஸ்வாமித்திரருடைய கண்கள் சிவந்தது. அந்த கோபத்தால் சிரிக்கிறான் விஸ்வாமித்திரர். இருண்டன போய் திசைகள் எல்லாம், எட்டு திக்குகளும் இருண்டு விட்டன. அவர் புறப்படுவதற்கு தயாராகி விட்டார். புறப்பட்டு புறப்படுவதால் சென்று விட்டார். அந்த நேரத்தில் குலகுரு வசிஷ்டர் அங்கிருந்தார். தசரதா, நீ என்ன செய்து விட்டாய்? இந்த உலகத்தில் உள்ள நன்மைகளை எல்லாம் யாராலும் ராமனுக்கு தர முடியாதோ அந்த நன்மைகளை எல்லாம் தருவதற்கு இந்த விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார். எப்படி மழை நீர் கடலை சென்று சேருகிறதோ அப்படி வித்தைகளையெல்லாம் ராமனை வந்து அடைய இருக்கிறது. அதை நீ தடுக்க முடியுமா உன்னால்? நீ தடுப்பாயா? ஏன் இதை தடுக்கிறாய்? ராமனை முனிவருடன் அனுப்பி வை என்று சொன்னார்.
எப்போது அந்த குலகுருவான வசிஷ்டர் முக்காலம் உணர்ந்தவர், முற்றும் அறிந்தவர், அந்த வசிஷ்டர் சொன்னதை விஸ்வாமித்திரர் கேட்டார். உடனடியாக இந்த விஸ்வாமித்திரரிடத்திலே தனது மகனை அனுப்புவதற்கு சம்மதம் சொன்னார். மகனே ராமா என்று அழைத்தார். ராமனை அழைத்து வருவதற்கு ஆட்கள் சென்றார்கள். ராமனுக்குத்தான் அழைப்பு சென்றது. ராமன் வந்தான். அவன் நிழல் போல அவனது தம்பி லட்சுமணனும் வந்து நின்றான். தசரதர் சொன்னார், மகனே ராமா, வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி. எப்படி முந்தை நான்மறை நான்மறையும் அறிந்த அந்த விஸ்வாமித்திரத்திலே தனது மகனை காட்டி, நல் தந்தை நீ, நீதான் என் மக்களுக்கு தந்தை, தனி தாயும் நீ, நீர்தான் எனது மக்களுக்கு தாய், இவர்க்கு எந்தை தந்தனன். அந்த மக்களை தசரதர் விஸ்வாமித்திரிடத்திலே ஒப்படைத்தார். இயைந்த செய்கின்றான், எனது மக்களுக்கு நன்மையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி, நல் தந்தை நீ, தனி தாயும் நீ, இவர்க்கு எந்தை தந்தனன் இயைந்த செய்கின்றான் என்று கம்பன் சொல்லுவான். அந்த அளவிலே தசரதர் அனுமதித்து விட்டார். இப்போது ராமனும் லக்குவனும் விஸ்வாமித்திர மகரிஷியுடன் புறப்படுகிறார்கள். ராமன் எப்படி இருக்கிறான்? கம்பன் பாடுகிறான். வென்றிவாள் புடை விசித்து, அதாவது அவன் இடையிலே வாளை தரித்திருக்கிறான். மெய்மை போல் என்றும் தெய்வுரா தூணியாத்து, அந்த அம்புகளை தாங்கியிருக்கக்கூடிய அம்பரா தூணியை தனது முதுகிலே சுமந்து, இரு குன்று போன்றுயர் தோளில் கொற்றவில், குன்று போன்ற தனது தோள்களில் ஒரு வில்லை ஏந்தி ஒன்று தாங்கினான், ஒரு வில்லை ஏந்தினான், உலகம் தாங்கினான். இந்த உலகத்தையே காக்கக்கூடியவன் ராமன். அந்த ராமன் ஒரு வில்லையும் ஒரு வாளையும் ஒரு அம்பரா தூணியையும் தாங்கிக் கொண்டு தசரதனுடைய உயிர் அயோத்தி மாநகரத்தை விட்டு பிரிந்து செல்வதைப் போல ராமன் விஸ்வாமித்திர மகரிஷியுடைய நிழலை தொடர்ந்து வனத்திற்கு செல்கிறான். நன்றி, வணக்கம்.